தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். நேற்று தினசரி பங்கு வர்த்தகத்தில் மேலே போக வாய்ப்புள்ள 3 பங்குகள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தேன். அது எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆப்ஷனில் இன்றைக்கி சில ட்ரேடு எடுத்தேன், அதில் கிடைச்ச ப்ராஃபிட் தான் நீங்கள் பார்த்துன்னு இருக்கீங்க. இரண்டாவது கொச்சின் ஷிப்யார்டு கொடுத்துருந்தேன். அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 41 ரூபா, அதாவது முந்தின நாள் க்ளோசிங் ப்ரைஸோடு இன்றைக்கி கம்பேர் பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா 41 ரூபாய் ஏறி இருக்குது, 1.90%. இதுக்கடுத்து இரண்டாவது பார்த்தீங்கன்னா ஹட்கோ, இது பார்த்தீங்கன்னா 4 ரூபா 98 பைசா ஏறி இருக்குது, அதாவது 2.18%. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா SJVN கொடுத்துருந்தேன். அது பார்த்தீங்கன்னா 1 ரூபா 52 பைசா ஏறி இருக்குது, அதாவது 1.57%. ஸோ நாம் கொடுத்த ஸ்டாக்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குது. இதுக்கடுத்து நாளைக்கு பார்த்தீங்கன்னா NHPC limited, இந்த ஸ்டாக்கு பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிட்டு ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் கிட்ட வந்து நின்று இருக்குது. ஸோ அதை பிரேக் பண்ணிச்சுன்னா நல்லா மேலே மூவ் கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதுக்கடுத்து ரெண்டாவது ஸ்டாக்கு பார்த்திங்கன்னா பாரத் ஃபோர்ஜ், இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணிவிட்டு ரெசிஸ்டன்ட் லைன் கிட்ட வந்து நின்று க்ளோஸ் ஆகிருக்குது. இதுவும் வந்துட்டு அந்த ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா நல்லாவே மூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நாளைக்கு நம்ம ட்ரேடிங் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.